முடியல ப்ரோ, ரொம்ப வேர்க்குது ப்ரோ. ஃபேன் வேறு இங்கே இல்லை, ரொம்ப வேர்க்குது. ஆயே
நான் என்ன சொல்றேன், இங்க சாப்பிட முடியாது சொல்லிட்டு நானே எல்லாமே சாப்பிடுவோம் இல்லையா? அதான் எனக்கு இந்த மாதிரி குழம்பு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிடல அசார் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லோகேஷ் ப்ரோ, ஐஷு லைவுக்கு வரலையா? தெரியல ப்ரோ. அந்த அந்த பொண்ணு வரது, அந்த பொண்ணு லைவுக்கு வரல. நான் எதுவும் கேட்குறது இல்லை. லைவுக்கு லைவுக்கு மெசேஜ் ஃபஸ்ட்டு பண்ணுவேன். லைவ் போட்டேன்னா லைவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுவேன் வாட்ஸ்அப்பில். இப்போ வந்து மெசேஜ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் மெசேஜ் பண்ணுறதில்ல. சொல்லப்போனால் அந்த நம்பர் எங்கே இருக்குதுன்னே தெரியல. அப்படியே விட்டேன். நம்பரே கண்டுக்கலையே நான் தான் அப்படியே விட்டேன், டிலீட் பண்ணிட்டேன். டிலீட் பண்ணேன்னா டிலீட் ஆயிடுச்சான்னு தெரியல, ஆனால் இருக்கும். டிலீட் ஆயிடுச்சான்னு தெரியல. ஐஷு ரொம்ப நல்ல பொண்ணு. ஆமாம் ஆமாம், நல்ல பொண்ணு தான்.
கேட்டை பூட்டிட்டு இது நடந்து விடாத இங்கே மேலே போயிடுச்சு பாத்தியா?
ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் நல்ல பொண்ணுனா நல்ல பொண்ணு மாதிரி இருக்க மாட்டேங்குது. நேற்று கூட பாருங்கள் என்ன நல்லா கேட்டுச்சு. நீங்கள் எத்தனை நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பீஸ்ட் ப்ரோ கிட்ட தான் கேட்டுச்சு. ஜோக்கர் ஹாய் ப்ரோ. ஜோக்கர் மாப்பிள்ளை இருக்கியா? ஜோக்கர் ப்ரோ நீங்கள் இருக்கீங்களா லைவ்ல? இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன் ஜோக்கர் ப்ரோ. தயவு செஞ்சு யாராவது லைவை விட்டு கிளம்புற மாதிரி இருந்தால் பாய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க. ஏன்னா யார் இருக்கீங்க இருக்க மா இல்லைன்னு தெரிய மாட்டேங்குதுல்ல, அதான். லோகேஷ் ப்ரோ, யார் ஜோக்கர்? உன் ஃப்ரெண்டா? என்னது என் ஃப்ரெண்டாவா ப்ரோ? நேற்று நீங்களும் ஜோக்கர் ப்ரோவும் ஏதோ தெரிஞ்சுக்கின பத்து வருஷம் பழகுன மாதிரியே பேசுனீங்களே ப்ரோ. நான் தான் கேட்கணும் உங்களோட ஃப்ரெண்டான்னு. என்கிட்ட போய் என்னோட ஃப்ரெண்டான்னு கேட்குறீங்க. லைவ்ல ஃப்ரெண்டு ப்ரோ, லைவ்ல ஃப்ரெண்டு.
சாப்பிடு பெசிக்கு.
மாஸ்டர்லாம் நிறைய தான் இருக்குப்பா. சரியா ஆகுப்பா. ஏன்னா இந்த பக்கம் வந்து மேலே வராங்க பார்க்கணும்.
லோகேஷ் ப்ரோ எனக்கு
நானும் வந்து செட் ஆகாது. நான் கொஞ்சம் தூங்குவேன். திடீர்னு மேலே
தெரியாது. ஓகே ஓகே, யாரையும் தெரியாதா? ஆனால் பேசுனது எப்படி பேசுனீங்க? பத்து வருஷம் பழகுன மாதிரியே தானே பேசுனீங்க நீங்கள் பேசுனது. லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல் ப்ரோ? லஞ்சுக்கு எதுவும் ஸ்பெஷல் இல்லை ப்ரோ. காரம் பண்ணி போட்டு குழம்பு வச்சாங்க, அப்புறம் சாப்பாடு, அவ்வளோதான்.
அதனால பார்த்து நான் கேட்டை பூட்டியே இருந்திருக்கலாம். கேட்டு திறக்காம.
தயவு செஞ்சு திரும்பவும் சொல்கிறேன், யாராவது லைவ்ல விட்டு கிளம்புற மாதிரி இருந்தால் பாய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க. அப்போ தான் யார் லைவ்ல இருக்கீங்க அப்படின்றது தெரியும். யாருப்பா அந்த சைடில் ஹார்ட் அனுப்புறது?
காலையில காலையில ஸ்கூல்ல வாங்கிட்டு வந்துடும், மதியானம்
தின்யா நீங்கள் தானே? நீங்கள் தானே தின்யா ஹார்ட் அனுப்புறது தெரியும்.
ஆ கட் பண்ணிட்டாங்க.
அவங்களே ஹோட்டல்ல தான் வாங்கி போவாங்க. சாப்பிட்றாங்க.
கிளம்பி அவங்க
ஃபன் மீடியா ப்ரோ, நீங்கள் இப்படியா? நான் ஆக்சுவலி தான் நினச்சேன், எதுக்கு இந்த மாதிரி ஹார்ட் அனுப்பிச்சுன்னுக்குறாங்க, இப்போ தான் ட்ரெண்டிங்காக வந்தது, நிறைய வருது, அந்த மாதிரி அனுப்பலாம்லன்றது, அதான் இப்படி அனுப்பலாம்ல அப்படின்னு நினச்சிருந்தேன். கரெக்டாக நீங்கள் இப்படி அனு நீங்களே அனுப்புறீங்க அந்த மாதிரி. நான் நீங்கள் தான் அனுப்பிச்சிங்களா? Okay bro, okay okay. நானும் நீங்களும்மா? ஓகே ஓகே, ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்ருக்கீங்க. ஓகே, ரெண்டு பேருக்கும் thanks heart அனுப்பிச்சதுக்கு. லோகேஷ் ப்ரோ பாய், போகணும் today Friday Friday. Okay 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 bro, okay okay, bye bro, bye bye. Night வருவீங்களா ப்ரோ? நைட்டு லைவ் இருக்குது, வந்துடுங்க. நைட்டு வந்து நான் இப்போ டியூஷன் போகிறேன், ஒரு மூணு மணிக்கு போகிறேன் சரிங்களா? டியூஷன் போயிட்டு எல்லாருக்கும் சொல்கிறேன், டியூஷன் போயிட்டு நான் நைட்டு ஒன்பது மணிக்கு வந்தேன்னா லைவ் போட்டுருவேன். அப்படி வந்தோடனே போட முடியாது, கொஞ்சம் ஒரு அரை ஹவர் இருப்பேன். அப்படி நான் எட்டரை மணிக்கு வந்துட்டேன்னா ஒன்பது மணிக்கு லைவ் போட்டுருவேன் சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு அரை ஹவர் லேட் ஆகும், அவ்வளோதான், ஒரு ஒன்பதரை மணி ஆகும். ஆனால் லைவ் போட்டுருவேன். ஒன்பது மணிக்கு போடலைன்னா ஒன்பதரை மணிக்கு போடுவேன், அவ்வளோதான். நைட் வரேன் Lokesh bro. Okay bro, okay okay.
ரெண்டும் சேர்த்து தான் வெட்டணும்.
இல்லையே, ஸ்கூல் தான் தெரியுமா?
ஏய், காயை கட்டி கொடுத்தாங்க போவாங்களா?
பொங்கல் போட்டாங்க, ஒரு நாள் இட்லி போட்டாங்க, ஒரு நாள் காலையில் சொல்ல
இல்ல, காயை கொடுத்தாங்க மாட்டாங்க.
Fun media bro, ஓகேவா ப்ரோ? Okay okay.
அள்ளி
அதான் காலையில் சோத்தை காலி பண்ணு.
சாப்பாடு அள்ளி சாப்பிடு.
சாப்பிடு, மணி ஆகுது, போகலாம், சாப்பிடு.
இங்க பாரு, நல்லா பெசஞ்சு நல்லா அள்ளி சாப்பிடு.
நான் அவ்வளோ சாப்பாடு போடலாம், தூக்கிட்டு போகலாம்.
ஆனா காலையில இருந்து நீ சாப்பிடாம காமிச்சிட்டு இருந்தல நீ போன எழுந்து வா.
போகலாம், போகணும், போய் வா. சொல்ல மாட்டேன் வா. இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சுக்கோ, நாளைக்கு அப்படி சொல்ல மாட்டேன், போ சாப்பிடு.
போய் தட்டு எடுத்துட்டு வா, பெரிய தட்டு.
சொல்ல மாட்டேன், அவ்வளோதான், மறந்தாச்சு.
பெரிய தட்டு எடுத்துட்டு வானே.
இன்னைக்கு சொல்லாத சாமி, விட்டுடுனா.
கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஃபன் மீடியா ப்ரோ ஓகேன்னு அனுப்பிச்சிங்க, அதோட நின்றுட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு வாரம்.